Idli, dosa, aapam இது எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டான சைட் டிஷ் vadagari. வீட்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு கப், ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்ச கடலைப்பருப்பை தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி அடை மாதிரி செஞ்சு ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெடி பண்ண கடலைப்பருப்பு அடைய ஆற வச்சு இந்த அளவுக்கு உதிர்த்துக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், சோம்பு, ஒரு கப் வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்து வதக்கிக்கலாம். ஹாஃப் கப் தக்காளி சேர்த்து தேவைப்பட்ட பச்சை மிளகாய் ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு சேர்க்கல. கொஞ்சம் புதினா ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க ஆரம்பிக்கிறப்ப உதிர்த்து வச்ச கடலை பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணால் டேஸ்டியான vadagari ரெடி.